தமிழகத்தில் தனது உலகளாவிய விரிவாக்க பணிகளை தொடங்கியது தொழில்துறை ஜாம்பவானான hitachi நிறுவனம். இதன் மூலம் சென்னையில் வன்பொருள் ஊழியர்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் மாபெரும் வளர்ச்சியை அடைவார்கள் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இத்திட்டம் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். சென்னை போரூரில் உள்ள Hitachi Energy Technologies Service Private Limited தனது உலகளாவிய தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்பு மையத்தை விரிவுபடுத்துவதற்காக 2000 கோடி ரூபாய் முதலீட்டில் தமிழ்நாட்டில் தனது தடத்தை கணிசமாக விரிவுபடுத்த உள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் செயல்படுத்தப்படும் இந்த விரிவாக்கம் 3000 புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் கடந்த புதன்கிழமை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் mkstalin முன்னிலையில் தொடங்கி வைக்கப்பட்டது. ஏற்கனவே அக்டோபர் 2023 திறக்கப்பட்ட ஹிட்டாச்சியின் தற்போதைய மையத்தில் இந்த விரிவாக்கம் கட்டமைக்கப்படுகிறது. நிறுவனத்தின் உலகளாவிய கண்டுபிடிப்பு வலையமைப்பில் போரூர் பகுதி திட்டம் ஒரு மாபெரும் பங்கை வகிக்கப் போகிறது. இதன் மூலம் உலகம் முழுவதும் நிறுவனத்தின் செயல்பாடுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இது குறித்து தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சென்னையில் உள்ள உலகளாவிய தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்பு மையம் ஹிட்டாச்சியின் மிகப்பெரிய உலகளாவிய மையமாகும். இது 46 நாடுகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட திட்டங்களை இயக்கும் சுமார் 3000 பொறியாளர்களை கொண்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் 2 ஆண்டுகளில் அவை ஏற்கனவே விரிவடைந்து வருகின்றன. இது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய திறமை கிடைப்பதை எடுத்துக்காட்டுகிறது என்று அமைச்சர் கூறினார். ஒவ்வொரு மறு முதலீடும் விரிவாக்கமும் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாட்டின் ஒப்பிட முடியாத திறமை மற்றும் வணிக சார்பு சூழலுக்கு ஒரு சான்றாகும் என்று அமைச்சர் TRP ராஜா கூறினார்.